அஸ்ஸலாமு அலைக்கும்.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
இன்னைக்கு நாம குர்ஆன்ல ஒரு முக்கியமான அத்தியாயம் சூரத்துல் புரூஜ், அதாவது எண்பத்தஞ்சாவது அத்தியாயத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலான்னு இருக்கோம்.
ஆமா,
இது மக்கால இறங்குன சூரா, இருபத்தி ரெண்டு வசனங்கள் இருக்கு. இதுல ஈமான், சோதனைகள், அல்லாஹ்வோட நீதி, அவனோட வார்த்தையோட பாதுகாப்புன்னு நிறைய விஷயங்கள் இருக்கு.
இன்ஷா அல்லாஹ் இந்த சூறாவோட அர்த்தங்களையும் அதுல நமக்கு இருக்க வழிகாட்டுதல்களையும் நாம ஒன்னா பார்க்கலாம். இது மூலமா உங்களுக்கு நல்ல சில தெளிவுகள் கிடைக்கும்னு நம்புறோம். இது ஒரு தஃப்சீர் வகுப்பு மாதிரி இல்ல, ஆனா இந்த சூறாவோட முக்கிய செய்திகளை நாம கலந்து பேச போறோம்.
சரி, நேரடியா விஷயத்துக்கு போயிடலாம். அப்போ பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இந்த சூரா சில பெரிய சத்தியங்களோட ஆரம்பிக்குது. முதல் மூணு வசனங்கள் பாருங்க. வஸ்ஸமாயி தாத்தில் புரூஜ் வல் யவுமில் மௌஊத் வஷாஹிதியூ வ மஷ்ஹூத். அதாவது நட்சத்திர மண்டலங்களைக் கொண்ட வானத்தின் மீது சத்தியமாக, இன்னும் வாக்களிக்கப்பட்ட இறுதி நாள் மீதும் சத்தியமாக, மேலும் சாட்சிகள் மீதும் சாட்சி சொல்லப்படுவதன் மீதும் சத்தியமாக. சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் பாருங்க எவ்வளவு பெரிய விஷயங்கள் மேல சத்தியம் செய்றான். இதோட முக்கியத்துவம் என்ன?
ம் ஆமா, அல்லாஹ் அங்க மூணு மகத்தான விஷயங்கள் மேல சத்தியம் செய்யறான். ஒன்னு, புரூஜ் உள்ள வானம். அந்த நட்சத்திர கூட்டங்கள், கோட்டைகள் மாதிரி இருக்கிற அந்த வானம், அதோட ஒழுங்கு, அதோட பிரம்மாண்டம், அது அல்லாஹ்வோட ஆற்றலை காட்டுது இல்லையா?
ஆமா, நிச்சயமா.
ரெண்டாவது, அந்த வாக்களிக்கப்பட்ட நாள், அதாவது மறுமை நாள், அது கண்டிப்பா வரும்னு அல்லாஹ் சத்தியம் பண்ணி சொல்றான். மூணாவது, ஷாஹித் மற்றும் மஷ்ஹூத், அதாவது சாட்சி சொல்றவங்க, யாருக்கு எதிரா சொல்லப்படுதோ அவங்க. இது வந்து மறுமை நாள்ல நடக்கிற விசாரணையை குறிக்கலாம். மலக்குகள், நபிமார்கள், நம்ம உடல் உறுப்புகள் கூட சாட்சி சொல்லுன்னு வருது இல்லையா?
ஆமா.
அல்லது சில தஃப்சீர்கள்ல சொல்ற மாதிரி அரஃபா நாள், ஜுமா நாள் மாதிரியான சிறப்பு நாட்களையும் அங்க கூடுறவங்களையும் கூட இது குறிக்கலாம்னு சொல்றாங்க. இமாம் இப்னு கதீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க இதுக்கு பொதுவான அர்த்தம் இருக்குன்னு சொல்றாங்க. எதுவா இருந்தாலும் இவ்ளோ பெரிய சத்தியத்துக்கு அப்புறம் வர்ற விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்கிறது மட்டும் உறுதி.
சரி, அந்த முக்கியமான விஷயம் என்னன்னு அடுத்த வசனங்களே சொல்லுது. வசனம் நாலுல இருந்து ஏழு வரைக்கும். குத்தில அஸ்ஹாபுல் உக்தூத் அன்னாரி தாதில் வகூத் இத் ஹும் அலைஹா குஊத் வஹும் அலா மா யஃஅலூன பில் முஃமினீன ஷுஹூத். நெருப்பு குண்டங்களை உடையவர்கள் சபிக்கப்பட்டனர். விறகுகள் போட்டு எரித்த பெரும் நெருப்பு குண்டம். அவர்கள் அதன்பால் உட்கார்ந்திருந்த போது முஃமின்களை அவர்கள் நெருப்பு குண்டத்தில் போட்டு வேதனை செய்ததற்கு அவர்களே சாட்சிகளாக இருந்தனர். இது கேட்கும்போதே மனசு என்னமோ பண்ணுது. அஸ்ஹாபுல் உக்தூத், அகழ் வெட்டியவர்கள், யார் இவங்க?
ஆமா, இது வந்து வரலாறுல நடந்த ஒரு பெரிய சோகம். உக்தூத்னா ஒரு நீண்ட ஆழமான குழி, அகழ்னு அர்த்தம். அப்போ இருந்த சில கொடுங்கோல் ஆட்சியாளர்கள் அல்லாஹ்வை நம்புனவங்களை, அதாவது முஃமின்களை தண்டிக்கிறதுக்காக பெரிய குழிகளை வெட்டி அதுல விறக போட்டு பெரிய நெருப்ப மூட்டி அந்த அப்பாவி விசுவாசிகளை அதுல உயிரோடு தூக்கி போட்டாங்க.
ம்
தஃப்சீர் இப்னு கதீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மாதிரி நூல்கள்ல யமன் நாட்டு மன்னன் தூ நுவாஸ் பத்தி ஒரு சம்பவம் வருது. அவன் நஜ்ரான்ல இருந்த கிறிஸ்தவர்களை யூத மதத்துக்கு மாறச் சொல்லி கட்டாயப்படுத்தி மாறாதவங்களை இப்படி செஞ்சதா சொல்லப்படுது. அல்லாஹ் மிக அறிந்தவன்.
சுப்ஹானல்லாஹ்.
கொடுமையோட உச்சம் என்னன்னா, அந்த அநியாயக்காரங்க அந்த குழி ஓரத்துல உட்கார்ந்துகிட்டு அந்த மக்கள் நெருப்புல கருகி கஷ்டப்படுறத வேடிக்கை பார்த்தாங்க. அவங்க செஞ்ச கொடுமைக்கு அவங்களே சாட்சியா இருந்தாங்க. பாருங்க, ஈமானுக்காக எவ்வளவு பெரிய தியாகம், எவ்வளவு பெரிய சோதனை. இது ஒரு வரலாற்று சான்று.
நினைச்சு பார்க்கவே முடியல. இவ்வளவு கொடூரமா அவங்க தண்டிக்கப்பட என்ன காரணம்? என்ன தப்பு செஞ்சாங்க அவங்க? வசனம் எட்டு அதுக்கு பதில சொல்லுது பாருங்க. வமா நகமு மின்ஹும் இல்லா அன் யுமினு பில்லாஹில் அசீஸில் ஹமீத். யாவரையும் மிகைத்தவனும் புகழுடையோனுமாகிய அல்லாவின் மீது அவர்கள் ஈமான் கொண்டார்கள் என்பதற்காக அன்றி வேறு எதற்கும் அவர்களை பழிவாங்கவில்லை.
இதுதான் இதுதான் இதுல ரொம்ப முக்கியமான புள்ளி. அவங்க செஞ்ச ஒரே தப்பு என்னன்னா, அல் அசீஸ், அதாவது யாவரையும் மிகைத்தவன், அல் ஹமீத், எல்லா புகழுக்கும் உரியவன் அப்படிங்கிற அல்லாவை அவங்க நம்பினது மட்டும்தான்.
ம்.
வேற எந்த தப்பும் இல்ல. லா இலாஹ இல்லல்லா அந்த கலிமாவை ஏத்துக்கிட்டது தான் அந்த அநியாயக்காரங்களுக்கு பெரிய குற்றமா தெரிஞ்சுது. சத்தியத்துக்காக நிக்கிறவங்க, ஏகத்துவத்துக்காக நிக்கிறவங்க எவ்வளோ கஷ்டத்தை, அநீதியை சந்திக்க நேரிடும்னு இது தெளிவா காட்டுது. ஆனா இது தோல்வி இல்ல, இதுதான் உண்மையான வெற்றின்னு அடுத்த வசனங்கள் சொல்லும்.
ஆமா, உண்மைதான். அவங்க மனுஷங்களால தண்டிக்கப்பட்டாலும் உண்மையான அதிகாரம் அல்லாஹ் கிட்ட தான் இருக்குன்னு அடுத்த வசனம் வசனம் ஒன்பது சொல்லுது. அல்லதி லஹு முல்கு சமாவாத்தி வல் அர்த் வல்லாஹு அலா குல்லி ஷைஇன் ஷஹீத். வானங்கள் பூமியின் ஆட்சி அவனுக்கே உரியது. எனவே அல்லாஹ் அனைத்து பொருள்கள் மீதும் சாட்சியாக இருக்கிறான்.
மிக சரியான ஒரு தொடர்பு. அந்த மூமின்கள் கஷ்டப்பட்டப்போ அவங்களுக்கு ஒரு ஆறுதலாவும் அநீதி செஞ்சவங்களுக்கு ஒரு எச்சரிக்கையாவும் இந்த வசனம் வருது. பூமியில சில பேர் கை ஓங்கி நின்னாலும் வானம் பூமி எல்லாத்தோட உண்மையான நிரந்தரமான ஆட்சி அந்த முல்க் அல்லாவுக்கு மட்டும்தான் சொந்தம்.
ஆமா.
அவன் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கான். அவன் எல்லாத்துக்கும் சாட்சி, ஷஹீத். அந்த விசுவாசிகள் பட்ட கஷ்டம், அவங்களோட பொறுமை, அவங்க ஈமானோட உறுதி எல்லாத்தையும் அல்லாஹ் பார்த்துக்கிட்டு இருந்தான். அதே நேரத்துல அந்த அநியாயக்காரங்களோட ஒவ்வொரு செயலையும் அவன் பார்த்துக்கிட்டு இருக்கான். இது அநீதிக்கு உள்ளானவங்களுக்கு ஒரு பெரிய ஆறுதல் இல்லையா? நம்மள பார்க்க அல்லாஹ் இருக்கான் அப்படிங்கிற உறுதி.
சரி, அப்போ அநீதி செஞ்சவங்களோட நிலைமை, அவங்க தப்பிச்சிடுவாங்களா? இல்லவே இல்ல. வசனம் பத்து ரொம்ப தெளிவா எச்சரிக்குது. இன்னல்லதீன ஃபத்தனுல் முஃமினீன வல் முஃமினாத் சும்மலம் யதூபு ஃபலஹும் அதாபு ஜஹன்னம் வலஹும் அதாபுல் ஹரீக். நிச்சயமாக எவர்கள் முஃமினான ஆண்களையும் முஃமினான பெண்களையும் துன்புறுத்தி பின்னர் தௌபா செய்யவில்லையோ அவர்களுக்கு நரக வேதனை உண்டு. மேலும் கரித்து பொசுக்கும் வேதனையும் அவர்களுக்கு உண்டு.
இது ரொம்ப ரொம்ப கடுமையான எச்சரிக்கை. ஈமான் கொண்ட ஆண்களையும் பெண்களையும் அவங்க நம்பிக்கைக்காக துன்புறுத்துறது.
அந்த ஃபத்தனு அப்படிங்கிற வார்த்தைக்கு சோதிக்கிறது, நெருப்புல போட்டு புடம் போடுறதுன்னு அர்த்தம் வரும். இது எவ்வளோ பெரிய பாவம்னு பாருங்க. ஆனா அல்லாஹ்வோட கருணைய பாருங்க. தும்ம லம் யதூபு, பின்னால் அவங்க தௌபா செய்யலைன்னா தான் இந்த தண்டனைன்னு சொல்றான்.
ம்.
அதாவது இவ்ளோ பெரிய கொடுமை செஞ்சவங்க கூட உண்மையா மனசு திருந்தி அல்லாஹ் பக்கம் திரும்பி தௌபா கேட்டா மன்னிப்புக்கு இடம் இருக்கு. சுப்ஹானல்லாஹ்.
சுப்ஹானல்லாஹ்.
ஆனா யார் அவங்க அக்கிரமத்திலே இருந்து ஆணவத்தோட தௌபா செய்ய மறுக்கிறாங்களோ அவங்களுக்கு நரக வேதனை உண்டு. அதோட குறிப்பா அதாபுல் ஹரீக், கரிச்சு பொசுக்கிற வேதனை உண்டுன்னு அல்லாஹ் சொல்றான். அவங்க நெருப்பால முக்மின்களை கஷ்டப்படுத்துனாங்க இல்லையா, அதுக்கு பதிலா அதே மாதிரி வேதனை அவங்களுக்கு காத்திருக்கு.
இது அநீதி செஞ்சவங்களுக்கான எச்சரிக்கை. இதுக்கு நேர்மாறா அந்த சோதனைகளை சகிச்சுக்கிட்டு ஈமான்ல உறுதியா இருந்த விசுவாசிகளுக்கு என்ன பரிசு? அதுதான் அடுத்த வசனம், பதினொன்னாவது வசனம். இன்னல்லதீன ஆமனு வ அமிலு ஸாலிஹாத்தி லஹும் ஜன்னாத்துன் தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹார் தாலிகல் ஃபௌசுல் கபீர். ஆனால் எவர்கள் ஈமான் கொண்டு சாலிஹான நல்ல அமல்கள் செய்கிறார்களோ அவர்களுக்குச் சுவர்க்கச் சோலைகள் உண்டு. அவற்றின் கீழ் நதிகள் ஓடிக்கொண்டிருக்கும். அதுவே மாபெரும் பாக்கியமாகும். அல்ஹம்துலில்லா, எவ்ளோ பெரிய ஒரு நற்செய்தி.
அல்ஹம்துலில்லாஹ். ஈமான் மட்டும் இல்ல, அதோட சேர்ந்து நல்ல அமல்களையும் அமலு சாலிஹாத் செஞ்சவங்களுக்கு சுவனத்துல தோட்டங்கள் வாக்களிக்கப்பட்டிருக்கு. நினைச்சு பார்க்க முடியாத இன்பம், அமைதி நிறைஞ்ச தோட்டங்கள். அதுக்கு கீழே ஆறுகள் ஓடிக்கிட்டே இருக்கும். அல்லாஹ் இது என்ன சொல்றான்? அல் ஃபௌசுல் கபீர், மாபெரும் வெற்றி, மகத்தான பாக்கியம் சொல்றான்.
ம், மாபெரும் வெற்றி.
உலகத்துல அவங்க பட்ட கஷ்டம், சோதனை எல்லாத்துக்கும் ஈடா கிடைக்கிற நிரந்தரமான நிலையான பேரின்பம் இது. இதுவே உண்மையான வெற்றி.
சரி, இந்த சுவனத்தை பத்தி சொன்னதுக்கு அப்புறம் மறுபடியும் அல்லாஹ் அநீதி செஞ்சவங்களோட பக்கம் திரும்புறான். வசனம் பன்னெண்டுல ஒரு வலுவான எச்சரிக்கை வருது. இன்ன பட்ஷ ரப்பிக லஷதீத். நிச்சயமாக உம்முடைய இறைவனின் பிடி மிகவும் கடினமானது.
ஆமா, இது அல்லாஹ்வோட ஆற்றலையும் நீதியையும் மறுபடியும் ஞாபகப்படுத்துது. பட்ஷ்னா பிடி, தாக்குதல்னு அர்த்தம். அல்லாஹ்வோட பிடி பட்ஷ ரப்பிக ரொம்ப வலிமையானது, கடுமையானது. லஷதீத். அவன் நினைச்சா உடனடியா தண்டிக்கலாம், இல்லனா கொஞ்ச காலம் விட்டுட்டு கூட பிடிக்கலாம். ஆனா அவனோட பிடியிலிருந்து யாருமே தப்பிக்க முடியாது. இது அநீதி செய்யறவங்களுக்கு ஒரு நடுக்கத்தை கொடுக்கணும். அதே நேரம் பாதிக்கப்பட்ட மோமின்களுக்கு இது ஒரு மன ஆறுதல்.
ஆமா, கண்டிப்பா.
நமக்கு செஞ்ச கொடுமைக்கு நிச்சயம் நீதி கிடைக்கும், அல்லாஹ் பார்த்துப்பான் அப்படிங்கிற நம்பிக்கை வரணும்.
அல்லாஹ்வோட இந்த ஆற்றல் எப்படிப்பட்டது அப்படின்னு அடுத்த வசனம், வசனம் பதிமூணு சொல்லுது பாருங்க.
இன்னஹு ஹுவ யுப்திஉ வ யுஈத். நிச்சயமாக அவனே ஆதியில் உற்பத்தி செய்தான், மேலும் மரணத்திற்கு பின்னும் மீள வைக்கிறான்.
இது சுருக்கமா அல்லாஹ்வோட படைப்பாற்றலையும் மறுமையில திரும்ப எழுப்புற அவனோட வல்லமையும் சொல்லுது. யுப்தியு வ யுஈத், அவனே ஆரம்பிச்சான், அவனே திரும்பவும் செய்வான். இதுவுமே இல்லாத நிலையிலிருந்து எல்லாத்தையும் படைச்சவன் அவன். அப்போ ஒரு தடவை படைச்சதை அதை அழிஞ்சதுக்கு அப்புறம் திரும்ப உயிர்ப்பிக்கிறது, அதாவது இயாதா செய்யறது அவனுக்கு ரொம்ப ரொம்ப சுலபம்.
சரிதான்.
ஆரம்பத்துல சத்தியம் செஞ்சானே அந்த மறுமை நாள், வசனம் ரெண்டு, அது நிச்சயங்கிறதுக்கு இதுவும் ஒரு ஆதாரம். அவனால திரும்ப உயிர்ப்பிக்க முடியுங்கிறதுனால தான் அவனால முழுமையான நீதியும் நிலைநாக்க முடியும்.
கடுமையா பிடிப்பவன்னு சொல்ல அல்லாஹ் அடுத்ததா அவனோட கருணையையும் மத்த பண்புகளையும் நமக்கு ஞாபகப்படுத்துறான். வசனங்கள் பதினாலுல இருந்து பதினாறு வரைக்கும். பஹுவல் கஃபூருல் வதூத் துல் அர்ஷில் மஜீத் ஃபஆலுல் லிமா யுரீத். அன்றியும் அவன் மிகவும் மன்னிப்பவன், ஹஃபூர் மிக்க அன்புடையவன், வதூத் அவனே அர்ஷுக்குடையவன், துல் அர்ஷ் பெருந்தன்மை மிக்கவன், மஜீத் தான் விரும்பியவற்றை செய்கிறவன், ஃபாலுல் லிமா யுரீத். இந்த பண்புகளுக்கு இடையில என்ன ஒரு அழகான தொடர்பு இருக்கு.
சுபான் அல்லாஹ், இது அல்லாஹ்வோட பரிபூர்ண நிலையை காட்டுது. அவன் கடுமையா தண்டிப்பவன் தான், ஷதீதுல் ஈகாப் தான். ஆனா அதே நேரம் அவன் தௌபா செய்யறவங்கள ரொம்ப அதிகமா மன்னிக்கிறவன், அல் கஃபூர். அவன் தன் நல்லடியார்கள் மேல பேரன்பு வச்சிருக்கான், அவங்களால நேசிக்கப்படுறவன், அல் வதூத். அவன் அந்த பிரம்மாண்டமான அர்ஷுக்கு அதிபதி, துல் அர்ஷ். அவனோட ஆட்சியும் அதிகாரமும் எல்லையே இல்லாதது.
ம்.
அவன் பெருமையும் கண்ணியமும் மிக்கவன், அல் மஜீத். ரொம்ப முக்கியமா ஃபஆலுல் லிமா யுரீத், அவன் என்ன நினைக்கிறானோ அதை செய்ய முழு ஆற்றல் படைச்சவன். அவனோட நாட்டத்தை யாராலையும் தடுக்க முடியாது. இந்த எல்லா பண்புகளும் சேர்ந்து அவன் நீதியோட, ஞானத்தோட, கருணையோட ஆட்சி செய்றான். அவனோட திட்டம் கண்டிப்பா நிறைவேறும்னு நமக்கு உறுதிப்படுத்துது.
இந்த ஆற்றலுக்கும் நீதிக்கும் வரலாற்றுல நடந்த சில சம்பவங்களை அல்லாஹ் அடுத்து ஞாபகப்படுத்துறான். வசனங்கள் பதினேழு பதினெட்டு. ஹல் அத்தாக்க ஹதீசுல் ஜுனூத் ஃபிர்அவுன வ சமூத். நபியே, அந்த படைகளின் செய்தி உமக்கு வந்ததா? ஃபிரௌனுடையவும் சமூதுடையவும்.
இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஏன் சொல்லப்படுது?
ம்.
இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் அப்போ இருந்த மக்கா முஷ்ரிக்களுக்கும் நமக்கும் கூட ஒரு ஞாபகப்படுத்துதல். ஃபிரௌனும் அவனோட படைகளும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களை எதிர்த்து ஆணவத்தோட உச்சத்துக்கு போனாங்க. கடைசியில கடல்ல மூழ்கடிக்கப்பட்டாங்க.
ஆமா.
சமூது கூட்டத்தினர் சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பொய்யாக்கி அல்லாஹுவோட அத்தாட்சிய மீறி நடந்தாங்க. கடைசியில ஒரு பயங்கர சத்தத்தால அழிக்கப்பட்டாங்க.
இந்த ரெண்டு கூட்டமும் ரொம்ப வலிமையா அதிகாரத்தோட இருந்தவங்க. ஆனாலும் அல்லாஹ்வோட தண்டனையிலிருந்து தப்பிக்க முடியல. அதனால உங்களை எதிர்க்கிறவங்களோட முடிவு என்ன ஆகும்னு இந்த வரலாறுல இருந்து பாடம் படிச்சுக்கோங்கன்னு குறைஷிகளுக்கு மறைமுகமா எச்சரிக்கை செய்யறான் அல்லாஹ். அதே நேரம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் மூமின்களுக்கும் ஆறுதலையும் தர்றான்.
இவ்வளவு வரலாற்று பாடங்கள் இருந்தும் சத்தியத்தை மறுக்கிறவங்களோட நிலைமை என்ன? வசனங்கள் பத்தொன்பது இருபது சொல்லுது, பலில்லதீன கஃபரு ஃபீ தக்தீப் வல்லாஹு மின் வராஇஹிம் முஹீத். எனினும் நிராகரிப்பவர்கள் பொய்ப்பிப்பதிலேயே இருக்கின்றனர். ஆனால் அல்லாஹ் அவர்களை முற்றிலும் சூழ்ந்திருக்கிறான்.
ம் இது ஒரு கசப்பான உண்மைதான். தெளிவான அத்தாட்சிகள், பாடம் புகற்ற வரலாறு எல்லாம் கண்ணு முன்னால இருந்தாலும் அந்த நிராகரிக்கிறவங்க அல்லதீன கஃபரு தொடர்ந்து சத்தியத்தை பொய்யாக்கிக்கிட்டே இருக்காங்க. ஃபீ தக்ஸீப், அதிலேயே மூழ்கி போயிருக்காங்க. அது அவங்களோட இயல்பாவே ஆயிடுச்சு. ஆனா அவங்க ஒண்ணு மறந்துடுறாங்க, இல்லனா உணர மறுக்கிறாங்க. வல்லாஹு மின் வராஇஹிம் முஹீத், அல்லாஹ் அவங்கள பின்னால இருந்து சூழ்ந்திருக்கான்.
ம்
அவனுடைய ஞானம், ஆற்றல், கண்காணிப்பு எல்லாமே அவங்கள எல்லா பக்கமும் சூழ்ந்திருக்கு. அவங்க அல்லாஹ்வோட பிடியிலிருந்து எங்கேயும் ஓடி ஒளிய முடியாது.
ம் இத்தனை எதிர்ப்பு பொலியாக்கம் எல்லாம் இருந்தாலும் இந்த குரானோட நிலை என்ன? அதை யாராவது மாத்திட முடியுமா? இந்த சூரா அதோட கடைசி வசனங்கள்ல ரொம்ப அழுத்தமா இதுக்கு பதில் சொல்லுது. வசனம் இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டு. பல் ஹுவ குர்ஆனும் மஜீத் ஃபீ லௌஹிம் மஹ்ஃபூஸ். இல்லை, இது பெருமை பொருந்திய குரானாக இருக்கும், எவ்வித மாற்றத்துக்கும் இடமில்லாமல் லௌஹுல் மஹ்ஃபூஸில் பதிவாகி பாதுகாக்கப்பட்டதாக இருக்கிறது. என்ன ஒரு அற்புதமான முடிவு!
சுபஹானல்லாஹ். இதுதான் இந்த சூறாவோட உச்சகட்ட செய்தி. நிராகரிக்கிறவங்க என்னதான் முயற்சி பண்ணாலும் இது சாதாரண ஒரு கவிதையோ மனுஷனோட கற்பனையோ இல்ல. பல் ஹுவா குர்ஆனும் மஜீத், மாறாக இது ரொம்ப கண்ணியமான பெருமைக்குரிய குர்ஆன். இது எங்கேருந்து வந்துச்சு? ஃபீ லவ்ஹிம் மஹ்ஃபூஸ். இது லவ்ஹுல் மஹ்ஃபூஸ்ங்கிற பாதுகாக்கப்பட்ட ஏட்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதோட மூலப்பிரதி அல்லாஹ் கிட்ட ரொம்ப பத்திரமா இருக்கு.
அல்ஹம்துலில்லாஹ்.
அதனால எந்த மனுஷனோட கையோ எந்த ஷைத்தானோ இத மாத்தவோ சிதைக்கவோ இதுல கூட்டவோ குறைக்கவோ முடியாது. இது கியாமா நாள் வரைக்கும் அல்லாவால பாதுகாக்கப்பட்ட அவனோட வார்த்தை. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் ஒட்டுமொத்த உம்மத்துக்கும் இவ்வளவு பெரிய ஒரு உறுதியையும் மன நிம்மதியையும் தருது பாருங்க. நாம ஓதுற இந்த வார்த்தைகள் அல்லாஹ் கிட்ட இருந்து இறங்கின அதே தூய்மையான வடிவத்துல நம்ம கையில இருக்கு. அல்ஹம்துலில்லாஹ்.
ஆ, இந்த சூரத்துல் புரூஜ் வானத்தோட பிரம்மாண்டத்துல ஆரம்பிச்சு ஈமானுக்காக உயிர் கொடுத்தவங்களோட தியாக வரலாறு, அநீதி செஞ்சவங்களோட முடிவு, அல்லாஹ்வோட அளவற்ற ஆற்றல், அவனோட கருணை, நீதி, வரலாற்று பாடங்கள்னு பல விஷயங்களை தொட்டு கடைசியா குரானோட மகத்துவத்திலையும் அதோட பாதுகாப்புலயும் வந்து முடியுது. இதுல இருந்து நீங்க எடுத்துக்கிற முக்கிய பாடங்கள் என்னவா இருக்கும்?
ம்.
இதுல நமக்கு பாடங்கள் நிறைய இருக்கு. முதல்ல, ஈமான்கிறது சோதனையோட சேர்ந்தது. அஸ்ஹாபுல் உஹ்தூத் மாதிரி உச்சகட்ட சோதனைகள் கூட வரலாம். அப்போ பொறுமையா சப்ரா இருக்கணும். ரெண்டாவது, அல்லாஹ் மேல முழுசா நம்பிக்கை வைக்கணும், தவக்குல். அவன் எல்லாத்தையும் பார்க்கறான், அவன் நீதியாளன். மூணாவது, ஈமானோட நல்ல அமல்களையும் சேர்க்கணும். அதுதான் உண்மையான வெற்றிக்கு வழி.
ஆமா.
நாலாவது, அல்லாஹ்வோட மன்னிப்பு ரொம்ப பெருசு. எவ்வளவு பெரிய பாவம் செஞ்சிருந்தாலும் உண்மையா தௌபா செஞ்சா மன்னிப்பு இருக்கு. அஞ்சாவது, அநீதி செய்யறதோட விளைவு ரொம்ப கொடியது. அதனால நாம யாருக்கும் அநீதி செய்யாம, அநீதிக்கு துணை போகாம இருக்கணும். கடைசியா, ரொம்ப முக்கியமா, நம்ம கையில இருக்கிற இந்த குரானோட மதிப்பை நாம உணரணும். இது லவ்ஹுல் மஹ்ஃபூதுல வந்த பாதுகாக்கப்பட்ட கண்ணியமான வேதம்ங்கிற உணர்வோட இத ஓதணும், சிந்திக்கணும், ததப்புர், வாழ்க்கையில அமல் செய்யணும்.
இறுதியா உங்களை ஒரு விஷயத்தை யோசிக்க சொல்றோம். அந்த நெருப்பு குண்டத்துல தூக்கி எறியப்பட்டும் ஈமான விடமாட்டேன்னு சொன்ன அந்த மக்களோட உறுதியை நினைச்சு பாருங்க. அல்லாஹ் ஒருவன்னு சொல்றதுக்காக உயிரே கொடுத்தாங்க. அந்த உறுதி நம்ம அன்றாட வாழ்க்கையில நாம சந்திக்கிற சின்ன சின்ன பெரிய பெரிய சவால்களை எதிர்கொள்ள நமக்கு எப்படிப்பட்ட ஒரு மன வலிமையை தரணும். குர்ஆன் லவ்ஹுல் மஹ்ஃபூலில் பாதுகாக்கப்பட்ட அல்லாஹ்வோட வார்த்தைங்கிற இந்த நம்பிக்கை, இந்த வேதத்தோட நம்ம உறவை அது ஓதுறது திலாவத், சிந்திக்கிறது ததப்புர், செயல்படுத்துறது அமல் எந்த அளவுக்கு இன்னும் பலப்படுத்தணும், இத நீங்க சிந்திச்சு பாருங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த உரையாடல் சூரத்துல் புரூஜ் பத்தின உங்க புரிதலை இன்னும் கொஞ்சம் ஆழப்படுத்தியிருக்கும்னு நம்புறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
வாலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.